ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமை மிகுந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் ஆன்ம விசார உபதேசங்களில் பகவானின் பிற படைப்புகள் என்ற தலைப்பில் சென்ற வீடியோவின் தொடர்ச்சியை தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவிலும் பல முக்கியமான ஆன்மீக விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அதில் ஒன்று, பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாயத்தலமாக விளங்கும் சிதம்பரம் மிக உயர்ந்தது என்றும் அதனை பகவான் ஒருமுறை கட்டாயம் வந்து தரிசிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்த தீட்சிதர் ஒருவருக்கு பகவான் என்ன கூறியிருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? அது மட்டுமா? அருணா என்ற மூன்று எழுத்தின் பொருள் அண்ணாமலை இறைவன் தம்மை ஆட்கொண்ட திறம் அனைத்தையும் பகவான் மிக அழகாக எடுத்துரைத்துள்ளார். வாங்க வீடியோவுக்குள் சென்று விரிவாக தெரிந்து கொள்ளலாம். அருணாசல அக்ஷர மணமாலையை தொடர்ந்து ஸ்ரீ ரமண நூற்றிரட்டில் உள்ளது அருணாசல நவமணி மாலை. வெண்பா, கட்டளை கலித்துறை, விருத்தம் என்னும் யாப்பில் அமைந்துள்ள இம்மாலையின் ஒன்பது பாடல்களும் பகவானால் பல்வேறு சமயங்களில் தனித்தனியே இயற்றப்பட்டவை. ஆயினும் பல திறத்தாரையும் மகிழ்விக்கும் வண்ணம் அவை அனைத்தும் ஒன்றாக தொகுத்து அருமையானதொரு மாலையாக்கப்பட்டுள்ளது. நவமணி மாலையில் உள்ள ஒன்பது பாடல்களும் எச்சமயங்களில் யார் யாருக்காக எழுதப்பட்டன என்பதற்கான குறிப்பு பகவானின் வாழ்க்கை வரலாற்றில் அருணாசலத்தின் அசல நடனத்தை விளக்கும் ஒரு பாடலை தவிர மற்றவைகளுக்கு இல்லை. பகவானின் வரலாற்றோடு தொடர்புடைய மாலையின் முதற்பாடல் எழுதப்பட்டதற்கான காரணமும் நிகழ்ச்சியும் சுவையானவை. பகவான் விருபாட்ச குகையில் வாசமிருந்த சமயம் அது. சிதம்பரத்து தீட்சிதர் ஒருவர் பகவானின் பெருமைகளை கேள்விப்பட்டு திருவண்ணாமலைக்கு வந்து தங்கி நாள்தோறும் குகைக்கு வந்து அவரை தரிசித்து சென்றார். தரிசன நேரங்களில் தீட்சிதர் சத் விஷயங்களை பகவானிடம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு விடைபெறும் போதெல்லாம், சுவாமி, பஞ்சபூதத்தலங்களுள் ஆகாயத்தலமாக விளங்கும் சிதம்பரம் மிக உயர்வானதல்லவா? தாங்கள் ஒருமுறை அவசியம் சிதம்பரம் வந்து நடராஜமூர்த்தியை சேவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். பல நாட்களாக அவரது கோரிக்கைக்கு மௌனம் சாதித்து வந்த பகவான் திடீரென்று ஒரு நாள் அருணாச்சலத்தின் அசல நடனத்தை விளக்கும் அசலனே ஆயினும் அச்சவை தன்னில் அசையா அம்மை எதிராடு அசல உருவில சக்தி ஒடுங்கிட ஓங்கும் அருணாசலம் என்றறி என்ற ஓர் அற்புதமான பாடலை எழுதி அவரிடம் கொடுத்தார். அதாவது சிவபெருமான் சுபாவத்தில் சலனமற்றவராயிருந்தும் சிதம்பர கனகசபையில் அசைவிலா பராசக்தி முன்பாக நடனமிடுகிறார்.
ஆனால் இங்கு அசல சுரூபத்தில் உள்ள அந்த சக்தியானவள் தன்னுள் ஒடுங்கி நிற்க அருணாசலமாக பெருமான் ஓங்கி நிற்கிறார் என்றறிவாயாக என்று அந்த பாடலில் பகவான் விளக்கியிருந்தார். சலிக்கக்கூடிய தில்லையை காட்டிலும் சலனமற்ற அருணாசல குன்றே உயர்வானதென்று பாடலில் பகவான் எடுத்து காட்டியிருந்தார். நன்கு கற்றுணர்ந்த தீட்சிதர் பாடலை படித்ததும் பகவானை தில்லைக்கு அழைக்கும் தன் விருப்பத்தை கைவிட்டார். தீட்சிதருக்கு பகவான் எழுதி கொடுத்த அந்த பாடலில் இப்படி புராண கதையும் தத்துவமும் அருமையாக அமைந்து பாடலை வைரமணியாக மின்னச் செய்கிறது. இதுபோல் நவமணி மாலையில் மற்றொரு பாடலும் உண்டு. அருணா என்ற மூன்று எழுத்தின் பொருள் முறையே சத் சித் ஆனந்தம் மட்டுமில்லாது அனைத்து உயிர்களும் ஒன்றே என்னும் தத்துவமும் அது நீயே என்பதும் ஆகும். பொன்னொளி வீசும் அருணாச்சலத்தை நினை, நினைக்க முக்தி தரும் அது என்னும் பொருளமைந்த அந்த பாடல் இதுதான். சத்திய சிற்சுகமன்றி பரவுயிர் சாரையிக்க மற்றவ தத்துவ மசியருணப் பொருளாம் அசல தத்தங்கனமது வாகும் செவ்வாடக வாரொளியர் முக்தி நினைக்க வருள் அருணாசல முன்னிடவே. அண்ணாமலை இறைவன் தம்மை ஆட்கொண்ட திறத்தை பகவான் வெகு அருமையாக கீழ்வரும் பாடலில் விளக்குகிறார். அண்ணாமலை அடியேனை ஆண்டவன்றே ஆவி உடற்கொண்டா எனக்கோர் குறையுண்டோ? குறையும் குணமும் நீயல்லால் எண்ணேன் இவற்றை என்னுயிரே, எண்ணம் எதுவோ அது செய்வாய் கண்ணே உந்தன் கழல் இணையிற் காதற் பெருக்கே தருவாயே. இப்படி நவமணி மாலையிலுள்ள பாடல்கள் ஒன்பதும் சொற்சுவையும் பொருட்சுவையும் கொண்டு அற்புத மணிகளாய் திகழ்கின்றன. அருணாச்சல ஸ்துதி பஞ்சகத்திலுள்ள அருணாசல பதிகம், அருணாசல அஷ்டகம் ஆகிய இரண்டும் நவமணி மாலைக்கு அடுத்து வருவனவாகும். இவ்விரண்டும் இயற்றப்பட்ட விவரத்தை பகவான் தமக்கே உரிய பாணியில் தெரிவித்துள்ளார். அருணாசல பதிகம், அருணாசல அஷ்டகம் ஆகிய இவ்விரண்டின் பாடல்கள் மட்டுமே பிறர் தூண்டுதலின்றி அகத்தூண்டுதலின் விளைவாய் நானே எழுதியவை. அருணாசல பதிகத்தின் முதல் விருத்த தொடக்கச் சொற்கள் ஒரு நாள் காலை என்னையும் மீறி எழுந்தன. இந்த வார்த்தைகளால் என்ன பிரயோஜனம் என்று உதறி அடக்கப் பார்த்தேன். ஆனாலும் தொடக்க அடிகளை முடிக்கும் வரை உள்ளடக்க முடியாமற் போயிற்று. மற்ற சொற்கள் மடைதிறந்த வெள்ளம் போல் பிரயத்தனமின்றி பொங்கி வந்தன. இதுபோலவே மறுநாள் அடுத்த பாடல் உதித்தது. இவ்வாறு அடுத்தடுத்து நாட்களில் மற்ற பாக்கள் பூர்த்தி பெற்றன. பத்தாவது பதினோராவது பாக்களை மட்டுமே ஒரே நாளில் புனைந்தேன். அடுத்த நாள் கிரி பிரதர்சனம் கிளம்பினேன். என் பின்னால் பழனிசுவாமி வந்து கொண்டிருந்தான். சிறிது தூரம் சென்ற பின் ஐயா சுவாமி அவனை திரும்ப குகைக்கு வந்து போகுமாறு கூப்பிட்டான். பழனிசுவாமியிடம் ஒரு பென்சிலும் பேப்பரும் கொடுத்து, சில நாளாக சுவாமி ஏதோ பாட்டுகள் எழுதி வருகிறார், இன்றைய தினமும் எழுதுவாரோ என்னவோ, ஆகவே இவற்றை நீ எடுத்து போவது நல்லது என்று கூறி அனுப்பி வைத்ததாக தெரிகிறது. பின்னாலேயே வந்து கொண்டிருந்த பழனிசுவாமி கொஞ்ச நேரம் காணாமற் போனானே, அப்புறம் ஓடி வந்து சேர்கிறானே என்பதை கவனித்த போதுதான் இந்த விஷயம் தெரிய வந்தது. அன்றைய தினம் விருபாட்ச குகைக்கு திரும்புவதற்குள் எட்டு பாடல்களில் ஆறு எழுதி முடித்தாகிவிட்டது. அன்று மாலையோ அல்லது மறுநாளோ நாராயணன் ரெட்டி வந்தார். அவர் அப்போது வேலூரில் சிங்கர் கம்பெனியின் ஏஜென்ட்டாக இருந்து வந்தார். அடிக்கடி வந்து போவார். ஐயா சுவாமியும் பழனியும் அவரிடம் பாடல்களை பற்றி கூறினர். அவற்றை உடனே என்னிடம் கொடுங்கள், அச்சேற்றி விடுகிறேன் என்றார் அவர். பாடல்களை எடுத்து போக பிடிவாதம் பிடித்த போதுதான் நான் முதல் பதினோரு பாடல்களை தனி படிவமாகவும் வேறு சந்தத்தில் அமைந்த மற்ற செய்யுட்களை வேறு படிவமாகவும் வெளியிடுமாறு கூறினேன். அஷ்டகத்தை பூர்த்தி செய்வதற்காக கடைசி இரண்டு செய்யுட்களை உடனடியாய் இயற்றினேன். ஆக மொத்தம் பத்தொன்பது பாக்களையும் ரெட்டி எடுத்துச் சென்று விட்டார். பகவான் அருளிய அருணாசல பதிகம் இறையருள் வேண்டும் துதியாக மலர்ந்தது. அதில் தம்மை சாதகன் நிலையில் நிறுத்தி துதிப்பதும் தம்மை ஞானம் பெறாத ஒருவன் என்று கொள்வதுமாக பரம நிற் பிரிந்து உலகினை தலையிற் பற்றி யான் பெற்றது போதும் என்று பகவான் அருளியது தம் பொருட்டல்ல, பக்தர்களை எண்ணியே தாம் அப்படி எழுதியதாக அவரே ஒப்புக்கொண்டுள்ளார். பக்தி பாடலை பக்தர்களுக்கென்றே பகவானால் அருளப்பட்ட இந்த பதிகம் இருமை உணர்விலே நின்று தளர்ச்சியும் ஆர்வமும் கலந்து இசையோடு இழைந்து வர முற்றிலும் ஏக்கப் புலம்பலாக விளங்குகிறது. ஞான தபோதனரை தன்னிடம் வரவழைத்து பிறகு வேறு எங்கும் போகவிடாமல் தடுத்து தன்வசமாக்கிக் கொள்வதில் அருணாசல மலைக்கு நிகர் ஏதுமில்லை. பகவானும் அம்மலையால் அப்படி ஆட்கொள்ளப்பட்டவர் அன்றோ? அதை தமது பதிகத்தில் அவர் உறுதிப்படுத்துகிறார். பார்த்தனன் புதுமை உயிர்வலி காத்த பருவதம் ஒருதரும் இதனை ஓர்த்திடும் உயிரின் சேட்டையை ஒடுக்கி ஒருதனை தபிமுகமாக ஈர்த்ததை தன்போல் அசலமாச் செய்தல் இன்னுயிர் பலிகொளும் இஃதென் ஓர்த்துய்மின் உயிர்காள் உளமதில் ஒளிரில் உயிர்கொலி அருணமாகிரியே. அதாவது, உலகத்தவர்களே, தன் பக்கம் வருகின்ற உயிரை கவர்ந்து தன்னிடம் இழுக்கக்கூடிய காந்த சக்தியுள்ள மலையதனை கண்டேன். இந்த காந்த மலையை ஒருமுறை நினைக்கக்கூடிய ஜீவனின் மனச்சலனங்களின் சேஷ்டையை ஒடுக்கி ஒப்பற்றதாகிய தனது முன்னிலைக்கு இழுத்து வந்து அந்த ஜீவனை தன் போலவே பரிபக்குவம் அடையச் செய்து தனக்கு உணவாக உண்டுவிடும். இஃதென்ன வியப்பு!
ஜீவர்கள் அனைவரது மனங்களிலும் உயிருக்கு உயிராய் விளங்கி ஜீவபோதத்தை முற்றிலுமாக ஒழிக்கும் பெருமையுள்ள இந்த உயிர்கொல்லியான அருணாசலத்தை எப்போதும் உள்ளத்தில் நினைத்து அழிவில்லாத பூரண வாழ்வை பெற்று உய்வீராக என்கிறார் பகவான். பதிகத்தின் பத்தாவது பாடலில் மட்டுமில்லாமல் பதினோராவது பாடலிலும் பகவான் இக்கருத்தை தெரிவுபடுத்துகிறார். கிரியது பரமா கருதியே என்போர் கெட்டவர் எத்தனை கொல்லோ, விரிதுயராலே பிழைப்பினில் விழைவு விட்டுடல் விட்டிட விறகு கருதியே திரிவீர், கருத்தினுள் ஒருக்கார் கருதிட கொலாமலே கொல்லும் அருமருந்தொன்று உண்டவனியில் அதுதான் அருணமா திரமென அறிவீர். அதாவது மலைவடிவான இந்த அருணாசலத்தை பரம்பொருளாக கருதி என்னை போல் அழிந்து போனவர்கள் எத்தனை பேர்களோ, பெருகி வரும் துன்பங்களினால் இவ்வுலக வாழ்க்கையில் வெறுப்படைந்து இந்த உடம்பை விடுவதற்கு ஏதாகிலும் வழி கிடைக்குமா என்று எண்ணித் திரிகின்றவர்களே, சாவதற்கு ஒரு வழி சொல்கின்றேன். மனதில் ஒருமுறை நினைத்தவுடனேயே தேகத்தை கொல்லாமலேயே தேகாத்ம பாவத்தை அழிக்கக்கூடிய அருமையான அருள் மருந்து ஒன்று இந்த உலகத்தில் இருக்கிறது. அந்த அருள் மருந்துதான் அருணாசலம் என்னும் சிறந்த மலையாகும் என்று அறிவீராக என்கிறார் அவர். இவ்வாறு அருணாசல மலையின் ஈர்ப்பு சக்தியை பதிகத்தில் புலப்படுத்திய பகவான் வலைப்பட்ட மான் போலவும் அசைவிலா மௌன சிலையாகவும் தாமரை தண்டை பற்றி நிற்கும் தவளை எனவும் தேனை குடிக்க அஞ்சும் வண்டாகவும் தம்மை பாவித்து பாடுவது பக்தர்களின் மன இயல்பு நிலையை அற்புதமாக படம் பிடித்து காட்டுவதாக அமைந்துள்ளது. தலைவா நின் தன்மை என்னவென்பார்க்கு தலைகுனி சிலையென வைத்தாய், தலைவா நான் வலைமான் தனை நிகராதென் தளவினிற்கு அழிவு நாடிடுவாய், தற்பர நாளும் தாளினிற் தங்கி தண்டலர் மண்டுகமானேன் சிற்பதன் நற்றேன் உன் மலரடியாய் செய்திடில் உய்தி உண்டு ஆகியவையே அந்த அற்புத படப்பிடிப்பின் வைரமணி வரிகள். பகவானை அருணாசலமலை தன்பால் ஈர்த்து தன்னோடு அந்யோன்யப்படுத்தி தன்னைப்போல் அசலமாக்கி தனக்குள் ஐக்கியப்படுத்தி கொண்டதை அவர் அருணாசல அஷ்டகத்தில் வெகு அருமையாக தெளிவுபடுத்துகிறார். மெய்ஞானியாகிய பகவான் அஷ்டகத்தில் தமது சுய அனுபவத்தை தெளிவாகவும் மிக திருத்தமாகவும் உருவகங்கள் வாயிலாய் உரிமையோடு உறுதிபட கூறுகிறார். மேலும் ஜீவபோதம் கடந்தவரான பகவான் மெய்ப்பொருளை அதில் சரியாக விளக்குகிறார். பகவான் திருவண்ணாமலைக்கு வந்து தங்கி அங்கேயே நிலைத்துவிட்ட அவரது ஆரம்பகால அத்தியாத்மிக வாழ்க்கை வரலாற்றை அஷ்டகத்தின் முதல் மூன்று பாடல்கள் வெகு நேர்த்தியாக விவரிக்கின்றன.
அப்பாடல்களில் அவர் தமது அறிவறியா சிறுவயது முதலே அருணாசலம் என்னும் பெயர் தமக்குள் ஒலித்து கொண்டே இருந்ததாகவும் அது மிகப்பெரிய பொருள் என்றும் அடைதற்கு இயலாத அரிய வஸ்து என்றும் உள்ளத்தில் இனம் புரியாத உணர்வொன்று சதா காலமும் தோன்றிக்கொண்டே இருந்ததாகவும் தெரிவிக்கிறார். அருணாசலம் என்றால் திருவண்ணாமலைதான் என்று ஒருவர் சொல்ல கேட்டு தெரிந்தும் அதன் உண்மை இன்னதென்று தெரியவில்லை. பிறகு அது என் அறிவினை மயக்கி எனது நிலையை மாற்றி வலுக்கட்டாயமாக தன்னிடம் வரவழைக்கவே இதன் அருகில் வந்தேன். இது மலை வடிவில் அசலமாக இருக்க கண்டேன். அம்மா, இஃதென்ன வியப்பு! இந்த மலையின் செயல்கள் வியக்கும்படியான அற்புதமாக அல்லவா இருக்கின்றன. ஊனக்கண்ணுக்கு இது அறிவற்ற ஜடமலை போல் காட்சியளிக்கிறதே தவிர இதன் உண்மையான ஆற்றலை இப்பேற்பட்ட அறிஞர்களாலும் அறிய முடியாது என்று அருணாசல அஷ்டகத்தின் முதல் பாடலில் பகவான் கூறுகிறார். அறிவரு கிரியென அமர்த்தரும் அம்மா வதிசயமிதன் செயலறிவரிதார்க்கு அறிவரு சிறுவயததுமுதல் அருணாசலம் மிக பெரிதென அறிவரினில் அங்க அருகினில் அதன் பொருள் அது திருவண்ணாமலை என ஒருவரால் அறிவுறப் பெற்றும் அறிவினை அருளொரும் அருகினில் ஈர்க்க வருகுரு மமயிமி தசசமாக் கண்டேன். அஷ்டகத்தில் அடுத்து அருளிய இரண்டாவது பாடலில் அவர் எனது அறிவினை மயக்கி என்னை வலுக்கட்டாயமாக தன்னிடம் அழைத்து கொண்டு வந்ததும் இதன் அருகில் வந்து நான் பார்க்கும்போது இது மலையுருவில் அசைவின்றி இருப்பதை கண்டேன். சட்டென்று எனக்குள் இதை கண்டவன் எவன் என்ற எண்ணம் தோன்றிட என் மனம் உள்முகமாயிற்று. மனம் அதை விசாரிக்க ஆரம்பித்ததும் கண்டவனாகிய அகந்தை இல்லாது போயிற்று. அங்கே எஞ்சி நின்ற ஆத்மா விளங்கக் கண்டேன். ஆகையால் இப்போது அதை கண்டேன் என்று சொல்வதற்கு நான் என்ற அகந்தை எழவில்லை. அப்படி இருக்கையில் அதை பார்க்கவில்லை என்று சொல்வதற்கு மாத்திரம் மனம் எங்கிருந்து எழக்கூடும்? அருணாசலா, முன்னொரு காலத்தில் இந்த அனுபூதி நிலையை உனது வாயால் சொல்லி விளக்காமல் நீ தட்சிணாமூர்த்தியாக மௌனத்தால் உணர்த்தினாய். அவ்வாறிருக்க அப்படிப்பட்ட அனுபூதி நிலையை வாயால் கூறி விளங்க வைக்கும் வல்லமை பெற்றவன் உன்னையன்றி வேறு எவன் இருக்கிறான்? ஆகவே தான் நீ அந்த அனுபூதியை யாவர்க்கும் உணர்த்துவதற்கென்றே இங்கே மண்ணுக்கும் விண்ணுக்குமாக உயர்ந்தோங்கி அருணாசலமாக விளங்கிக் கொண்டு நிற்கிறாய் என்று மனம் இனிக்க வியக்கிறார். கண்டவன் எவனென கருத்தினு நாட கண்டவன் என்றிட நின்றது கண்டேன். கண்டனன் என்றிட கருத்தெழவில்லை, கண்டிலன் என்றிட கருத்தெழுமாறென்.
விண்டிது விளக்கிடு விரலுரு ஓனார் விண்டிலை பண்டு நீ விளக்கினை என்றால் விண்டிடாதுன்னிலை விளக்கிட வென்றே விண்டல அசலமா விளங்கிட நின்றாய். மூன்றாவது பாடலில் பகவான் இந்த மலையின் அற்புத வல்லமையால் நான் இதை தரிசித்த உடனேயே என் மனதின் சேட்டை ஒழிந்து பரவஸ்துவாக நின்றுவிட்டேன். இப்படி சிதாகாச சொரூபமாக நிற்பதற்கு நான் திருவண்ணாமலை வந்தது எப்படி இருக்கிறதென்றால், ஒருவன் வானத்தை காண்பதற்கு உலகம் முழுவதும் திரிந்தலைந்தது போலாகும். நான் உன்னை ஓர் உருவமாக எண்ணி அடைவதற்கு வந்தேன். ஆனால் நீயோ மலையாக நிற்கிறாய். ஒருவேளை உனக்கென்று ஓர் உருவமில்லையோ என்றெண்ணி அருவமாக உன்னை வழிபடுவது வானத்தை பார்ப்பதற்கு இவ்வுலகமெல்லாம் வீணாய் அலைகின்ற முயற்சிக்கு நிகராகும். உனது இயல்பான உருவத்தை மனதால் சிந்திக்காமல் எண்ணமற்று உணர்கையில் கடலில் மூழ்கிய சர்க்கரை பொம்மையின் உருவம் எப்படி அழிந்து விடுமோ அப்படி என் உருவமும் அழிந்து போகிறது. என்னை நான் யார் என்று விசாரித்து அறியும் போது எனக்கென்று தனி உருவம் ஏது? அருணாசலமாகவே நீயே விளங்கிக் கொண்டிருக்கிறாய் என்கின்றார். இதில் படிப்படியாக அருணாசல சுரூபத்தையும் தானடைந்த விசார மார்க்கத்தையும் தெளிவாக விளக்கியிருப்பதோடு பகவான் தான் அருணாசலமாகவே இருந்த நிலையையும் தன்னுரு அப்போது கரைந்து போனதையும் தெளிவுபடுத்துகிறார். நின்னையான் உருவென எண்ணியே நன்ன நிலமிசை மலையெனும் நிலையனை நீதான் நுண்ணுரு வருவென உன்னிடின் விண்ணோக் குரவுலகு கலைதரும் ஒருவனையொக்கும் உன்னுரு உணவலரு உன்னிடமுன் நீருரு சருக்கரை உருவென உருவோயும் என்னை யான் அறிவுற என்னுரு வேறே திருந்தனை அருணவான் கிரியென விருந்தோய். இப்படி பகவான் தன்னுருவை இழந்து அகண்ட பரிபூரண சொரூபமாக விளங்கியதையும் அருணாசலம் அலையானது அவரை தனக்கு ஆட்படுத்தி கொண்டு தன்னிலக்கு உயர்த்தி அதிலேயே சகஜ பாவத்தோடு இருக்கும் ஸ்தித பிரஞனாக ஆக்கியதையும் அஷ்டகத்தின் முதல் மூன்று பாடல்களில் அற்புதமாக விளக்கியிருப்பது அவருக்கே உரிய சிறப்பன்றோ? இத்துடன் விட்டுவிடாமல் நான் யார் என்று விசாரித்தறியும் விசார மார்க்கத்தை ஏழாவது பாடலில் மிக துல்லியமாக விளக்குகிறார் பகவான். அதில் அவர் சிதாகாச வெளியாக இதயமன்றத்தில் நான் நான் என்னும் அசல தாண்டவமிடும் அருணாசலம் என்னும் எல்லையற்ற அருள் ஒளிக்கடலே, நான் என்று தோன்றும் அகங்கார வடிவ தேகாத்ம பாவம் எழவில்லையானால் வேறெதுவுமே இல்லை. அந்த எண்ணம் அற்றுப்போகும் வரையிலும் மற்ற எண்ணங்கள் தோன்றினால் இந்த எண்ணம் யாருக்கு என்று விசாரித்தால் எனக்கு என்று தோன்றும். இந்த நான் என்பது எங்கிருந்து உதிக்கிறது, அதன் மூலஸ்தானம் எது என்று விசாரித்து அந்த இடத்தில் ஒன்றிய இதய சிம்மாசனத்தை அடைய பெற்றால் ஈடு இணையற்ற அருட்கொடையின் ஆணையை செலுத்தி உலகனைத்தையும் அருளாட்சி புரியும் இறைவனாவான்.
உள் வெளி, பிறப்பு இறப்பு, சுகம் துக்கம், இருட்டு வெளிச்சம் என்ற இரட்டைகளாக தோன்றும் நனவு கனவுகளாகிய சொப்பனம் மறைந்துவிடும். அஞ்ஞான நிலையில் நனவாக தோன்றுவது ஞான நிலையில் கனவாக மறைந்துவிடும் என்கின்றார். இன்றகம் எனும் நினைவினிற் பிறவொன்றும் இன்றது வரை பிற நினைவெழிலார்க்கிற் கொன்றக முதிதல மெதுவென உள்ளாழ்ந்துளந்தவி சுரினொரு குடிநிழற் கோவே இன்றகம் புறமிரு வினையிரல் சன்ம மின்பு துன்பிருளொளி எனுங்கனவிதய மன்றக மசலமா நடமிடும் அருண மலையெனும் மெலையொரு அருளொளிக் கடலே. இப்படி அஷ்டகம் மிக சிறப்பான முறையில் அருணாச்சலத்தின் பொருளையும் சிறப்பையும் முழுமையாகவும் சரியாகவும் விளக்குகிறது. அன்றியும் நம்முள் நான் நான் என்றொளிரும் அருணாசலமாகிய சத் சித் ஆனந்த உணர்வு பிரபஞ்சமாக விரியும் விதமும் அப்பிரபஞ்சத்திற்கும் அருணாச்சலத்திற்கும் உள்ள தொடர்பும் அதில் நன்கு விளக்கப்பட்டுள்ளது. அருணாசல ஸ்துதி பஞ்சகத்தில் வைர மகுடமாக விளங்குவது அருணாசல பஞ்சரத்னம். இது பகவானால் அருளப்பட்ட வரலாறு வியப்புக்குரியதாகும். பகவான் கருணாபூர்ண சுதாப்தே என்று தொடங்கும் முதல் சமஸ்கிருத ஸ்லோகத்தை எவ்வித முயற்சியும் தூண்டுதலும் இன்றி தன்னிச்சையாக எழுதினார். அதை அறிந்த காவியகண்ட கணபதி முனிவர் பகவானிடம் கடினமான அதே ஆரிய சந்தத்தில் மேலும் நான்கு ஸ்லோகங்களை அருள வேண்டினார். அன்று மாலையே கணபதி முனிவர் வியக்கும் வண்ணம் மீதி நான்கு ஸ்லோகங்களையும் எழுதி பஞ்சரத்னத்தை பூர்த்தி செய்தார் பகவான். வடமொழியில் இயற்றிய இந்த பஞ்சரத்னத்தை பகவானே பிறகு தமிழில் மொழிபெயர்த்து ஐந்து வெண்பாக்களாக பாடி அருளினார். அருணாஸ்தல ஸ்துதி பஞ்சகத்திலுள்ள மற்ற பாடல்களை காட்டிலும் இந்த ஐந்து வெண்பாக்களில் சித்தாந்த கோட்பாடுகள் மிக அற்புதமாக அமைந்துள்ளன. முதல் வெண்பாவை மங்கள சிறப்பாக அமைத்துள்ள பகவான் இரண்டாவதை தெய்வ அருள் பற்றியதாக பாடியுள்ளார். யோகம், பக்தி, கர்மம் என்பன ஞானம் அடைவதற்கான முக்கிய நெறிகள். அவற்றின் விளக்கத்தை மற்ற மூன்று பாடல்களில் பகவான் விவரித்திருக்கிறார். பகவான் மூன்றாவது பாடலில் சத்தியம், நான்காவது பாடலில் அறிவு, ஐந்தாவது பாடலில் பூரண இன்பம் ஆகிய நிலைகளின் சார்பை வெகு அழகாக எடுத்தாள்கிறார். அதாவது சத் சித் ஆனந்தம் ஆகியவற்றின் விளக்கமாகவே அப்பாடல்களை அவர் அமைத்திருக்கிறார். ஆறு கடைசியில் எப்படி கடலில் கலந்து விடுகிறதோ அப்படியே ஞானி சத்தாகிய நித்திய சத்தியத்தில் ஒன்றிப் போகிறான். யோகி சித்தாகிய மெய்ஞான ஜோதியை காண்கிறான். பக்தன் பூரண இன்பமாகிய ஆனந்த சாகரத்தில் மூழ்கி திளைக்கிறான். இம்மூன்றிலும் நான் என்னும் தன்முனைப்பு கரைந்து போக ஆன்மா அதன் மெய் சுரூபமான பேரின்ப சாகரத்தில் மூழ்கி களிக்கிறது.
இப்படி அருணாசல பஞ்சரத்னம் ஒரு தனித்த முழுமையான கருத்துக்கோவையாகவும் தெய்வ வழிபாட்டு துதியாகவும் வெகு அழகாக அமைந்துள்ளது. பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அதுபோல் பஞ்சரத்னத்தின் சிறப்பிற்கு அருள்மிகு அருணாசலா உன்னையே கதியாக நினைத்து சரணாகதி அடைந்து அனைத்தையும் உனக்கே ஒப்படைத்து தூய்மை நிறைந்த உள்ளத்தினால் சதா காலமும் அனைத்தையும் உன் சுரூபமாகவே கருதி உன்னை தனக்கந்நியமாக உணராமல் அன்பு செலுத்தும் உத்தம பக்தன் சுக சொரூபமாக உள்ள உனது சொரூபத்தில் இரண்டரக் கலந்து பேரின்ப நிலையை எய்தி மேன்மை அடைகின்றான் என்னும் பொருளமைந்த இந்த பா ஒன்றே சான்று. உன்னிடத்தில் ஒப்புவித்த உள்ளத்தால் எப்பொழுதும் உன்னை கண்டெல்லாமும் உன்னுருவாய் அந்நியமில் அன்பு செய்யும் அன்னோன் அருணாசலா வெல்கும் இன்புருவாம் உன்னிலாழ்ந்தே. அடுத்து வருவது உபதேச பாடல்கள். இதை அடுத்த வீடியோவில் காண்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.